திருவண்ணாமலையில் மீண்டும் திமுக வெற்றி பெற்றால் ஏவ வேலுவின் குடும்பமும் ஸ்டாலின் குடும்பமும் மட்டுமே முன்னேற்றம் அடையும் என அதிமுக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா கடுமையாக சாடினார். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் கலியபெருமாளை ஆதரித்து திருவண்ணாமலை காந்தி சிலை அருகே அதிமுக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது முன்னாள் அமைச்சரும் கிழக்கு மாவட்ட கழக செயலாளருமான எஸ் ராமச்சந்திரன் உட்பட கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். பிரச்சாரத்தில் பேசிய அதிமுக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா, அதிமுக ஆட்சியில் அமைதி பூங்காவாக இருந்த தமிழ்நாடு திருட்டு திமுக ஆட்சியில் பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக விமர்சித்தார்.
ஏவா வேலு அப்படின்னா என்ன? எதை கொடுத்தாலும் வாங்குற வேலு, எல்லா பக்கமும் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிற வேலு இந்த தொகுதி மக்களுக்கு ஏதாவது கொடுத்திருக்காரா? ஒரு துரும்பாவது கிள்ளி போட்டிருக்காரா? இந்த மக்களை ஏமாத்தி தேர்தலுக்கு தேர்தல் ஜெயிச்சு அமைச்சராகி கண்டக்டர் வேலு இன்னைக்கு பெரிய அந்தஸ்துல அமைச்சரா வாழ்றாரு. ஆனா இந்த மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா? மறுபடியும் இங்க திமுக எம்பி ஜெயிச்சா மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் வராது, மக்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் வராது. ஏவா வேலு சொத்தும் ஸ்டாலின் சொத்தும் உதயநிதி சொத்தும் வேணும்னா அதிகரிக்குமே தவிர இந்த மக்களோட வாழ்க்கையில எந்த விதமான மாற்றமும் இருக்காது. தமிழ்நாட்டை நம்ம அமைதி பூங்காவா தானே வச்சிருந்தோம். இந்த திருட்டு திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் மாணவர்களுக்கு நிம்மதி இல்ல, பாதுகாப்பு இல்ல. பெண்களுக்கு நிம்மதி இல்ல, பாதுகாப்பு இல்ல. முதியவர்களுக்கு நிம்மதி இல்ல, பாதுகாப்பு இல்ல. இன்னைக்கு பாதுகாப்பா நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறது ஒரே ஒரு குடும்பம், அது ஸ்டாலின் குடும்பம். மத்தபடி தமிழ்நாட்டுல யாருமே முன்னேறல.
பொய் வாக்குறுதிகளோடு வரும் திமுகவையும் பொய் வேஷம் போடும் பாஜகவையும் மக்கள் நம்ப வேண்டாம் என அதிமுக கொள்கை பரப்பு இணை செயலாளர் விந்தியா தெரிவித்தார்.
பொய்யான வாக்குறுதிகளோட பொய்யான வாக்குறுதிகளோட வர்ற திமுகவையும் பொய்யான வேஷம் போட்டுக்கிட்டு வர்ற பாஜகவையும் நம்பாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் திமுகக்கும் பாஜகவுக்கும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது, ரெண்டுமே ஒண்ணுதான். என்ன, திமுக பயங்கரமா பொய் சொல்லும், பாஜக சொல்ற பொய்ய பயங்கரமா சொல்லும். திமுக திராவிட மாடல்னு ஏமாத்தும், பாஜக இந்திய மாடல்னு ஏமாத்தும். திமுக கடவுளை திட்டுக்கிட்டே சாமி கும்பிடும், பாஜக கடவுளே திட்டுற அளவுக்கு சாமி கும்பிடும். ஸ்டாலின் மகனை பத்தி மட்டுமே யோசிப்பாரு, மோடி மதத்தை பத்தி மட்டுமே யோசிப்பாரு.
ஸ்டாலின் டெய்லி விக்கு வைப்பாரு, மோடி ஒரு நாள் நாட்டையே விக்க வைப்பாரு. ஸ்டாலின் மனைவி மகன் மருமகனுக்கு பினாமி, மோடி அம்பானி அதானிக்கு பினாமி. திமுக மக்கள் கிட்டயே திருடுவாங்க, பாஜக மாநிலங்கள் கிட்டயே திருடுவாங்க. திமுக திருட்டுல ஸ்பெஷலிஸ்ட், பாஜக உருட்டுல ஸ்பெஷலிஸ்ட். ரெண்டு பேருமே நாட்டுக்கு ஆபத்தானவங்க, நாட்டுக்கு தேவையில்லாத ஆளுங்க.